டெல்லியில் நிலவும் தொடர் தண்ணீர் தட்டுப்பாடு குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவோம் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளர் டி ராஜா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
டெல்லி அமைச்சர் அதிஷி இரண்டாவது நாளாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இதுல ஒரு முதல் அரசியல் கட்சியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக டி ராஜா வந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். சார், எல்லா அரசியல் கட்சிகளுமே இன்னும் அவங்களுடைய நிலைப்பாடை தெரிவிக்கல. டெல்லி முதலமைச்சர், துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அதிஷி தன்னுடைய உண்ணாவிரத போராட்டத்தை வந்து முன்னெடுத்து வராங்க இரண்டாவது நாளாக. முதல் அரசியல் கட்சியா நீங்க ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க, எதனால?
எங்களுடைய கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான் முதல் கட்சி ஆதரவு கொடுத்தது என்பதை நான் ஏற்கவில்லை. ஆனால் எல்லா அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களும் டெல்லி பிரச்சனை குறித்து பேசி வருகிறார்கள். டெல்லி இந்தியாவினுடைய தலைநகரம். முன்பு எப்பொழுதும் இல்லாத அளவு குடிநீர் பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனை டெல்லிக்கு ஏற்பட்டிருக்கிறது. டெல்லி அண்டை மாநிலங்களை சார்ந்து நிற்க வேண்டிய ஒரு நகரம். குறிப்பாக ஹரியானாவிலிருந்து டெல்லி தனக்கு வேண்டிய தண்ணீரை பெற வேண்டும். ஆனால் ஹரியானா அரசாங்கம் டெல்லிக்கு வேண்டிய தண்ணீரை கொடுப்பதில் தயக்கம் காட்டி வருகிறது. அதற்கு காரணம் என்ன என்பதை அவர்கள் சரியாக விளக்கவில்லை. ஏனென்றால் டெல்லி ஒரு தலைநகரம், இந்தியாவினுடைய தலைநகரம். இந்த டெல்லியில் முன்பு எப்பொழுதும் இப்படிப்பட்ட ஒரு தண்ணீர் நெருக்கடி வந்தது கிடையாது. இதுதான் முதன்முறையாக இவ்வளவு பெரிய நெருக்கடி, அதுவும் கடுமையான வெப்பம் இருக்கிற சூழலில், கோடை இருக்கிற சூழலில் இந்த தண்ணீர் நெருக்கடி மக்களை வெகுவாக பாதித்து வருகிறது. ஒன்றிய அரசு, திரு மோடி பிரதமர், ஹரியானாவில் பிஜேபி அரசு இருக்கிறது. ஒன்றிய அரசு ஹரியானா அரசோடு பேசி டெல்லிக்கு வேண்டிய தண்ணீரை பெற்றுத்தரலாம். ஆனால் பெற்றுத்தருவதற்கு அவர்கள் முன்வரவில்லை. இதற்கு ஒரு அரசியல் காரணமும் இருக்கலாம். ஏனென்றால் டெல்லி தலைநகரம், டெல்லியை சட்டமன்றத்தை ஆளுவது ஆம் ஆத்மி கட்சி. எனவே இது அரசியல் பிரச்சனையாக முத பிரதமர் பார்ப்பது சரியானது அல்ல, பாரதிய ஜனதா கட்சி பார்ப்பது சரியானது அல்ல. இது மக்களுடைய அடிப்படை பிரச்சனை. குடிநீர் அல்லது தண்ணீர் என்பதுதான் மக்களுடைய அத்தியாவசிய தேவைகள் எடுத்துக்கொண்டால் முதன்மையான தேவை தண்ணீர் தான். அந்த தண்ணீருக்காக டெல்லி ஹரியானா மாநிலத்தை சார்ந்து நிற்கிறது. இந்த சிக்கலை புரிந்து கொண்டு பிரதமர் மோடி தலையிட வேண்டும். தலையிடுவது மட்டுமல்ல, ஹரியானா மாநிலத்தை இன்றைக்கு வலியுறுத்தி, மாநில அரசை வலியுறுத்தி டெல்லிக்கு வேண்டிய தண்ணீரை பெற்றுத்தர வேண்டும். இதுதான் பிரதமர் செல்ல செய்ய வேண்டும். ஏனென்றால் இது டெல்லி ஒரு சட்டமன்றம் இருந்தாலும் ஒரு முழு மாநில அந்தஸ்தை பெற்ற ஒன்று அல்ல டெல்லி. இது இன்னும் யூனியன் பிரதேசமாகத்தான் கருதப்படுகிறது. அப்படி இருக்கிற சூழலில் ஒன்றிய அரசுக்கு கூடுதலான பொறுப்பு இருக்கிறது. டெல்லியினுடைய தேவைகளை நிறைவு செய்வதில் ஒன்றிய அரசிற்கு கூடுதலான பொறுப்புகளும் கடமைகளும் இருக்கின்றன. இதை ஒன்றிய அரசு பிரதமர் மோடி செய்வதாக இல்லை. இது வெகுவாக கண்டனத்துக்குரியது. ஏனென்றால் மக்கள் அவதிப்படுகிற நேரத்தில் மக்களுடைய தேவைகளை இன்றைக்கு எதிர்கொள்ளுகிற வகையில், அதுவும் குடிநீர் மற்ற தேவைகளுக்கான தண்ணீரை பெறுவதற்கு ஒன்றிய அரசு முன்வர வேண்டும். எனவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஒரு அமைச்சர், அதுவும் ஒரு பெண்மணி அமைச்சர், இன்றைக்கு தொடர் உண்ணாவிரதம் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே இது ஒரு நியாயமான பிரச்சனை, மக்களுடைய பிரச்சனை, டெல்லி தலைநகரத்தினுடைய பிரச்சனை. எனவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் போராட்டம் நடைபெறுகிற அந்த இடத்திற்கு சென்று அவரை வாழ்த்தியும் அவருக்கு ஆதரவு தெரிவித்தும் பேசிவிட்டு வந்திருக்கிறோம்.
இந்த டெல்லியில் நிலவக்கூடிய கடும் தண்ணீர் பஞ்சத்துக்கு முதல் தமிழ் ஊடகமாக நாங்களும் கள ஆய்வு செய்து அதை ஒளிபரப்பு செய்து வரும் இந்த நாளில். அப்போ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இது கூடுதல் அழுத்தம் மத்திய அரசுக்கு கொடுக்கப்படுமா?
நிச்சயமாக நான் அங்கே பேசுகிற பொழுதே சொன்னேன், இன்னும் இரண்டு நாட்களில் நாடாளுமன்றம் கூட இருக்கிறது, புதிய நாடாளுமன்ற கூட்டம் அது. அந்த கூட்டத்தில் இந்தியா கூட்டணியை சார்ந்த கட்சிகள் இந்த பிரச்சனையை எழுப்புவார்கள் என்று நம்புகிறோம். எங்களுடைய கட்சியும் இந்தியா கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து டெல்லி தலைநகர பிரச்சனையை ஒன்றிய அரசு சரியாக எதிர்கொள்ளவில்லை, ஒன்றிய அரசு ஏதோ வஞ்சனையோடு செயல்படுகிறது, இது நல்லதல்ல. டெல்லி எல்லோருக்குமான நகரம், இது இந்தியாவினுடைய தலைநகரம். இங்கு இப்படி ஒரு பிரச்சனை முன்பு எப்பொழுதும் ஏற்பட்டதில்லை. ஏற்பட்டிருக்கிற சூழலில் ஒன்றிய அரசு தன்னுடைய கடமையை, பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலும் குரல் கொடுப்போம்.
இன்னொரு பக்கம் இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி ஆம் ஆத்மி அரசுக்கும் எதிராக போராட்டம் எடுக்கிறாங்க, மத்திய அரசுக்கு எதிராகவும் போராட்டம் எடுக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது சில அரசியல் பிரச்சனைகள். இது இந்த மாதிரி அரசியல் பிரச்சனைகளுக்கு அப்பால் இது மக்களை வெகுவாக பாதிக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை என்று இதனை அணுக வேண்டும்.
ஏனென்றால் இது தேர்தல் நேரத்து பிரச்சனை அல்ல, மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, மக்களுடைய அன்றாட வாழ்வாதாரத்திற்கான ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையை அரசியல் கண்ணோட்டம் இல்லாமல் ஒரு பொது கண்ணோட்டத்தோடு அணுக வேண்டும். டெல்லி மக்களுக்கு இந்த தண்ணீர் நெருக்கடியிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டும், அவர்களுடைய தேவையை நிறைவு செய்ய வேண்டும் என்று எல்லா அரசியல் கட்சிகளும் இன்றைக்கு செயல்பட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சிக்கு பொறுப்பு அல்ல இல்லையா டெல்லியில்? இது பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில் வென்றிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு பொறுப்பு இல்லையா டெல்லியில் மக்களினுடைய பிரச்சனை தீர வேண்டும் என்பது?
ஆனா அவங்க மாநில அரசை தான் தொடர்ந்து குற்றம் சாட்டுறாங்க, மாஃபியாவில் ஈடுபடுறாங்க மாநில அரசு அப்படின்னு.
மாஃபியா என்பது என்ன என்பதெல்லாம் பின்னர் விவாதிக்கலாம். அதற்கு என்ன ஆதாரங்கள் அவர்களிடம் இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. வெறும் அரசியலுக்காக பேசுவதாக இருக்கிறது. இன்றைக்கு டெல்லி மக்களுக்கு தண்ணீர் வேண்டுமா வேண்டாமா, இது குறித்து பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுகிறது, ஒன்றிய அரசு என்ன சொல்லுகிறது, அதுதான் கேள்வி. இந்த தண்ணீர் விநியோகத்தில் என்ன தவறு நடைபெறுகிறது, எப்படிப்பட்ட பிற்போக்கு சக்திகள், சுரண்டும் சக்திகள் மக்களை வஞ்சனை செய்கிறார்கள், வஞ்சிக்கிறார்கள், இதெல்லாம் விவாதிக்கப்பட வேண்டியவை. ஆனால் இன்றைக்கு உடனடியாக மக்களுக்கு தண்ணீர் வேண்டும், அதை பற்றி பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுகிறது, ஒன்றிய அரசு என்ன சொல்லுகிறது, அதுதான் இன்றைக்கு இருக்கிற கேள்வி.
ரொம்ப நன்றி. இப்போ தண்ணீரை அரசியலாக்க வேண்டாம், தண்ணீரை மக்களுக்காக பயன்படுத்தணும், மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்யணும் அப்படின்னும், இன்னும் இரண்டு நாட்களில் நாடாளுமன்றம் கூட நிலையில் நாடாளுமன்றத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நாங்கள் குரல் எழுப்புவோம் அப்படின்னு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டி ராஜா சொல்லியிருக்கார். அவனு பார்க்கலாம். டெல்லியிலிருந்து ஒளிப்பதிவாளர் சுகுமாருடன் வசந்தி.